வணக்க மக்களே, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, தேதி வந்து பார்த்திங்கன்னா 27/04/2025ங்க. அண்ணாமலையார் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. ராஜகோபுரம் நுழைவாயிலில் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஆயிரங்கால் மண்டபத்தாண்டங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ரோ வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனம் கிடையாதுங்க. 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம். பொது தரிசனத்துக்கான ரோ வந்து பார்த்திங்கன்னா அது போது பார்த்திங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு கட்டண தரிசனம். இப்போ வந்து நம்ம வந்து ஐந்தாம் பிரகாரத்தில் இருக்கோங்க. ஆயிரங்கால் மண்டபத்துக்கு முன்னாடி இருக்கோம். இன்னும் வாங்க நம்ம அடுத்தடுத்த பிரகாரத்தில் போய் பார்க்கலாம், அங்கங்கெல்லாம் எவ்வளோ பக்தர்கள் கூட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான்காம் பிரகாரத்தில் இருக்கோங்க. அதாவது அம்முனியம்மன் கோபுரத்துக்கு முன்னாடி தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ரோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனங்க. அதாவது அம்முனியம்மன் கோபுரத்துலேருந்து வரக்கூடிய வழிங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கியூ வந்து ஒன்றாயிடுங்க. நம்ம முதல்ல பார்த்து தெரியுமா, ராஜகோபுரத்துலேருந்து வந்த வழியும் இங்கே அம்முனியம்மன் கோபுரத்துலேருந்து ரெண்டு வந்த கியூ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒன்றாயிடுங்க. ஒரே கியூவாக போகுங்க. இப்போ வந்து நம்ம மூன்றாம் பிரகாரத்தில் வந்தாச்சுங்க. இப்போ நம்ம பார்த்தோம் தெரியுங்களா, அம்முனியம்மன் கோபுரத்துலேருந்து வந்த வழியும் ராஜகோபுரத்தாண்ட வந்த வழியும் ஒன்றாகி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டிவைட் ஆகிட்டு இருக்குங்க. ஏன்னா ஒரே க்யூவாக விட்டால் அதிக அளவில் க்யூ போய்டுன்னு சொல்லிட்டு ரெண்டாக டிவைடாக இருக்குங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா சிறப்பு கட்டண தரிசனம் தான். இந்த ரூமும் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா சிறப்பு கட்டண தரிசனம் தாங்க. நீங்கள் இன்றைக்கி 50 ரூபா சிறப்பு கட்டண தரிசனத்தில் வந்தால் உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. ஏன்னா ராஜகோபுரம் நுழைவாயிலேருந்தே பக்தர்கள் கூட்டம் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம பொது தரிசனத்தில் போய் பார்க்கலாம், பொது தரிசனத்தில் எந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ரோ வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனங்க. பொது தரிசனத்துக்கான க்யூ எங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதலே சொல்லியிருந்தோம் தெரியுமா, ஃபஸ்ட்டே ராஜகோபுரத்துலேருந்தே இப்போ தொடங்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கான க்யூ தாங்க. அந்த க்யூ எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துலேருந்து வந்து அன்னதான மையம் இருக்கும். அன்னதான மையத்துலேருந்து தொடர்ந்து வந்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருமண கோபுரம் இருக்குங்க. திருமண கோபுரம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேகோபுரம் இருக்குங்க. இந்த தெரியுது பார்த்திங்கன்னா பேகோபுரம். பேகோபுரம் வழியாக தாங்க இந்த க்யூ வந்து கோயிலில் வருதுங்க. பொது தரிசனத்தில் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அதிக அளவில் இருக்குங்க. மிக மிக அதிக அளவில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நீங்கள் இப்போ அண்ணாமலையார் தரிசிக்க வந்தீங்கன்னா 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு கட்டண தரிசனத்தில் வந்து இந்த நேரம் ஆகும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் ஆகுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இருக்குங்க. உங்களுக்கு அந்த பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்களேன். நம்ம கோபுர தரிசனம் பண்ணிடலாம். இன்றைய கோபுர தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தினமும் கோபுர தரிசனம் வீடியோ போடுவோம். இன்றைய கோபுர தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா பேகோபுரம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மலைங்க. இங்கே மலையே சிவன் தான். அதான் நம்ம ஒரு ஒரு நாளும் சுற்றிட்டு வருவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய கோபுர தரிசனம் அப்புறம் மலை தரிசனங்க. நன்றி, வணக்கம்.